உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவிற்குள்ளாக வாழ்த்தி வரவேற்கிறோம். கிறிஸ்துவ சித்தாந்த சுருக்கம் ஸ்கிரிப்சர் categchism என்கிற தலைப்பின் கீழாக நாம் பாடங்களை கற்று வருகிறோம். காட் என்கிற தலைப்பின் கீழாக 5 கேள்விகளை சென்ற வாரம் நாம் கற்றுக்கொண்டோம். இன்றைய நாள் 6வது கேள்வியாக, கடவுள் எத்தன்மையுள்ளவராக இருக்கிறார்? கேள்விக்கு பதில் தெரிந்தால் கொஞ்சம் நம்ம முயற்சிப்போம். தெரியுதுங்களா பதில்? ஓகே, பதிலை கற்றுக்கொள்வோம். கடவுள் பரிசுத்தமும் அன்பும் நீதியும் கிருபையும் நிலை மாறாதவருமாய் இருக்கிறார். அவர் நித்தியமானவர், திரியேகமானவர் என்றுதான் இதுக்கு பதில். ஏழாவது கேள்வியை நாம் பார்ப்போம். திரியேக கடவுள் என்றால் என்ன? பதில் தெரிஞ்சா கொஞ்சம் நாம் சிந்திப்போம். நமக்கு கேள்வி, அந்த கேள்விக்கு பதில் தெரியுதா? சரி, ஓகே, கேள்விக்கு பதிலை நாம் பார்ப்போம். ஒருவரில் மூவர், மூவர் ஒருவராக இருப்பதுவே திரியேகம். இது தெய்வீக தன்மையாகும். கேள்வி எண் 8, கடவுளின் அறிவு எவ்வளவு பெரியது? மனிதனை குழந்தையாக பிறந்தது முதல் கொண்டு அவன் மரண பரியந்தமும் அவனை பற்றி முழுவதும் அவர் அறிந்திருக்கிறார். அப்போ உங்களுக்கு பதில் தெரியுமா? பார்க்கலாமா? கடவுள் எல்லாம் அறிவார், ஏனென்றால் அவர் சகலத்தையும் பார்க்கிறார், சகலத்தையும் கேட்கிறார். ஆகவே எல்லாம் அவருக்கு தெரியும். சிறப்பாக யோசித்தீர்கள். நாம் 9வது கேள்விக்குள்ளாக நாம் போவோம். கடவுளுக்கும் மற்ற ஆவிகளுக்கும் வித்தியாசம் என்ன? எதனா பதில் தெரியுங்களா? கடவுள் சகலத்தையும் சிருஷ்டித்தவர், மற்ற ஆவிகளோ அவரால் உண்டாக்கப்பட்டவர்கள். அந்த ஆவிகளெல்லாம் கடவுள் தான் படைச்சார். அதுதான் வித்தியாசம். அடுத்த கேள்வி, கேள்வி, கடவுளை பற்றி இந்த சத்தியங்களை நாம் எப்படி அறியலாம்? பதில் தெரியுமா? எப்படி தான் அறிந்து கொள்ள முடியும்? ஒரே வழி, பதில் கற்றுக்கொள்வோம். கடவுள் கொடுத்த சத்திய வேதத்தை நாம் படித்து அறியலாம். வேற எந்த வழியும் கடவுளை அறிவதற்கு உதவாது. நாம் இறுதியான கேள்வியை பார்ப்போம். 11வது கேள்வி, சத்திய வேதம் இன்னும் நமக்கு என்ன சொல்லுகிறது? பதில் தெரியுமா? தெரிந்தால் கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் கூட உங்களுடைய பதில்களை அனுப்புங்க.
ஓகே, நாம் பதிலை பார்ப்போம். நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அநேக தெய்வீக ஆவிக்குரிய காரியங்களை பற்றி சத்திய வேதம் சொல்லுகிறது. கடவுள் என்கிற தலைப்பின் கீழாக 11 கேள்விக்கு பதில்களை நாம் கற்றுக்கொண்டோம். ஆவிகள் என்கிற தலைப்பின் கீழாக ஏழு கேள்விகள் இருக்கிறது. வருகிற வாரங்களிலே கேள்விகளை நாமே கேட்டு பதில்களை நாம் கற்றுக்கொள்வோம். நாம் கற்றுக்கொண்ட இந்த பாடங்களை ஆவியானவர் துணை கொண்டு, அவர் ஒத்தாசையோடு நாம் இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சிறந்து விளங்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். நன்றி.